தீர்ப்புடைய முக்கியமான சாராம்சம் என்னென்னா, ஹேட் ஸ்பீச் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒரு ஸ்பீச் பிரிவினையை உண்டாக்குதோ, ஒரு பர்டிகுலர் சாரார், ஒரு பர்டிகுலர் குரூப் வந்து அட்டாக் பண்ணி பேசுதோ, அவர்கள் மீது வன்முறையாக வெடிக்கலாம், வன்முறை இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் பிரிவினை, ஒரு feeling of ill will, discrimination, hatred இதெல்லாம் உருவாக்கக்கூடிய வகையில் அவங்க பேசினா அது ஹேட் ஸ்பீச் ஆகும். அது முதல். ரெண்டாவது, இந்த ஸ்பீச்சுக்கு இம்மீடியட் ரியாக்ஷன் வந்து ஃபிசிக்கலாக இருக்க தேவையில்லை. ஃபிசிக்கல் இல்லாமல் இருக்கலாம், இல்லாமல் இருந்தால் கூட அது ஹேட் ஸ்பீச்சாக மாறும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து உயர்நீதிமன்றம் முன் வச்சிருக்கு. இது ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். டார்கெட்டட் கம்யூனிட்டி, நான் டார்கெட்டட் கம்யூனிட்டி நான் ஒரு வாதத்தை நாங்கள் முன் வச்சோம். டார்கெட்டட் கம்யூனிட்டினா இந்த கேஸில் Annamalai-யுடைய ஸ்பீச்சை ரொம்ப தெளிவாக யாருக்கும் அதில் வந்து சந்தேகம் இல்லாத அளவுக்கு கிறிஸ்டியன்ஸை தாக்கி பேசியிருக்காங்க. கிறிஸ்டியன்ஸ் என்ஜிஓஸ் தான் ஹிந்து சமுதாயத்துக்கோ ஹிந்து கலாச்சாரத்தை எதிர்த்து 2000 வருஷமாக இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரிய தீபாவளி வெடிமருந்து இருக்கக்கூடியதை வந்து தடுப்பதற்காக காசு எடுத்து பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு உச்ச நீதிமன்றத்தில் வந்து தடை வாங்கியிருக்காங்கன்னு சொன்னார். ரொம்ப தெளிவாக இருக்குது. அது அவருக்கு உடனே டாக் விசில்னு சொல்லுவாங்க. டாக் விசில்னா நாய்கள் வந்து டக்கு டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணும். நம்ம கேட்கக்கூடிய டெசிபல் ஒன்று, நாய்க்கு வந்து ஒரு லெவலுக்கு கீழே ஒரு லெவலுக்கு மேலே இருக்கக்கூடியது இருக்கும். டாக் விசில் ஒரு கான்செப்ட் சைக்காலஜியில் என்னென்னா, நாய்களை ட்ரெயின் பண்ணக்கூடிய ஆட்கள் தனியாக விசில் வச்சுருப்பாங்க. நமக்கு கேட்காது, ஹியூமன் பீயிங்ஸ் கேட்காது, நாய்களுக்கு கேட்கும். ஆகையால் அது வந்து விசில் அடிக்கலன்னு சொல்ல முடியாது. அது கேட்கக்கூடிய ஆட்களுக்கு கேட்கக்கூடிய விதத்தில் அது கேட்கும். நாங்கள் என்ன முன் வச்சோன்னா, Annamalai-யுடைய ஸ்பீச் ஒரு டாக் விசில். அதுக்கு கேட்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த ஃபீலிங்கை உருவாக்கும், கோபத்தை உருவாக்கும். அதுக்கு உதாரணமாக நாங்கள் காமிச்சோம் ஒரு 5 பேருடைய ட்வீட்டு. அடுத்த நாள் 23/10/2022 ஒரு 5 பேருடைய ரீட்வீட்டை காமிச்சோம். ரீட்வீட்டுடைய தலைப்பை பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. Christian missionaries, Christian NGOs against Hindu, Hindu culture district, இதுதான் போடுறாங்க. போட்டுட்டு அது வந்து நூற்றுக்கணக்கு ஆயிரக்கணக்கில் ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, இந்த ஹேட் ஸ்பீச் வந்து ஒரு டாக் விசில் ஆகுது. இந்த டாக் விசில் வந்து பெரிய அளவில் வந்து பரவுது. இது தமிழ்நாடுக்கு இன்றைக்கி ரொம்ப பார்க்க வேண்டியது. ஏன்னா தமிழ்நாடுலேயும் இன்னைக்கு மத கலவரம் உருவாக்கக்கூடிய நிலைமை இல்லாமல் இருந்தால் கூட மத சார்ந்த பிரிவினை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. ஹிந்துத்வா ஆட்கள் வந்து இன்னைக்கு பரவலாக பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலில் பண்ணிட்டு இருக்காங்க, கோயில் கலாச்சாரத்தை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, பல வகையில் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வந்து சமூக நீதிக்கு முன் வந்திருக்கக்கூடிய ஒரு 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 ஸ்டேட்டு. புரோகிதர்களாக யார் வேணா வரலாம், சமமாக வரலான்னு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தை எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு பார்ப்பனியர்கள் வந்து பிராமின்ஸ் தான் வரணும் அப்படின்ற ஒரு முன் வைக்கிறாங்க. மற்ற உயர்ந்த ஜாதிக்காரங்க நாங்கள் தான் வரணும் அப்படின்ற ஒரு வச்சிருக்காங்க. ஆகையால் இன்னைக்கு பிரிவினை சக்திகள் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. பிரிவினை சக்தியோடைய கண்ட்ரோல் இன்னைக்கு வன்முறையாக வெளிவராமல் இருந்தால் கூட இன்னைக்கு பிரிவினை வாதத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் இந்த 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 ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். கடைசியாக சொல்லக்கூடியது, உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் இந்த தீர்ப்பு மூலமாக ரொம்ப திட்டவட்டமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ் ஆஃப் செக்குலரிசம் அது திருப்பி உறுதிப்படுத்தியிருக்காரு. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி நாங்களும் முன் அங்கே கோர்ட்டில் பேசினோம். எங்களுக்கும் மீறிய கஜேந்திர கட்கருடைய ஒரு தீர்ப்பை வந்து முன் வச்சிருக்காரு. எப்படி நம்ம நாடு வந்து ஒரு மல்டி கல்ச்சுரல் நாடு, பல ரிலிஜன்ஸ், பல காஸ்ட், பல குரூப்ஸ் இருக்கக்கூடிய நாட்டில் ஒற்றுமையாக நம்ம எப்படி வாழணுமே அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில் தான் இருக்கணுமே ஒழிய பிரிக்கக்கூடிய பார்வையில் இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து இந்த ஹேட் ஸ்பீச்சை ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அடிப்படையில் முன் வச்சிருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் மனித உரிமை பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கூடவே இந்த பார்வையை மீறி யாராவது பேசினால் அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அது மீறி தனிநபர்கள் வந்து கேஸை போடலாம், கிரிமினல் கேஸை கொண்டு போகலாம். அதுக்கு தகுந்த ஆதாரங்களோட முன் போனால் கோர்ட்டில் வந்து நிலுவையில் ஏற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இது வந்து ஆர்டினரி சிட்டிசன்ஸை எம்பவர் பண்ணக்கூடிய ஒரு தீர்ப்பு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.